ஒருவர் இறக்க நேரிட்டால் அவர் நோயுற்ற காலங்களில் காண்பதை வேறெவரும் காண இயலாது. பல்வேறு கோட்பாடுகள் உலகம் முழுவதும் அவரவர் சார்ந்திருப்பதை பொறுத்துள்ளன. இயேசு கிறிஸ்து அல்லது தேவதை அவர்களோடு இருக்கிறார்கள் என கிறிஸ்துவர்கள் நம்புகிறார்கள். மற்றவர்கள் ஏற்கனவே இறந்த நபர்கள் வேறு உலகிற்கு சுலபமாக அழைத்து செல்கிறார்கள் என நம்புகிறார்கள். மற்றவர்கள் நோயுற்றவரின் மூளை செயல்பாடு நிறுத்தலே என நம்புகிறார்கள். இது போன்ற பல நம்பிக்கைகளை இங்கு இந்த தொகுப்பில் நாம் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இறப்பே வாழ்க்கையின் இறுதி முடிவு. நாம் அதை ஒதுக்கிவிடவும் முடியாது, விலகவும் முடியாது. என்ன நடக்கப் போகிறது என யூகிக்க முடியாது. நாம் தற்போது இறப்பை பற்றி பேசிக் கொண்டிருக்கிறோம். அது உடல் சம்பந்தப்பட்டதா, ஆன்மீக மாற்றமா, எது எப்படி இருப்பினும் நாம் அறிந்திராத ஒன்று. இறப்பை பற்றி ஆழமாக யோசித்தால் விசித்திரமான உலகில் சில வித்தியாசங்களை நாம் அதன் மூலம் அறியலாம். இங்கே உலகின் பல்வேறு பகுதிகளில் நிலவும் இறப்பை பற்றிய விசித்திரமான சகுனங்களையும் நாட்டுப்புற கதைகளையும் மூட நம்பிக்கைகளையும் அறிகுறிகளையும் காண்போம். சிவபுராணத்தின்படி பார்வதி தேவி சிவபெருமானிடம் இறப்புக்கு பின்னர் ஒருவரின் ஆன்மா உடலை விட்டு பிரிந்த பின் என்ன நடக்கும் என கேட்டார். அதற்கு சிவபெருமான் பதினேழு வகையான அறிகுறிகளை கூறினார். சிவபெருமானின் கூற்றுப்படி ஒருவரது உடல் வெளிரிய மஞ்சள் அல்லது வெள்ளை அல்லது சிறிது சிகப்பாக மாறும். அவர் மரணத்திற்கு அருகில் உள்ளார். ஒருவர் தன் பிரதிபலிப்பை தண்ணீரிலோ எண்ணெயிலோ அல்லது கண்ணாடியிலோ காண முடியாவிட்டால் அவரின் நாட்கள் எண்ணப்படுகிறது. ஒருவர் அவரது ஆயுளை விட ஒரு மாதம் அதிகமாக வாழ்ந்துவிட்டால் அவரால் தன் நிழலை காண இயலாது. அவரது தலையில்லாத நிழலை மட்டுமே காண இயலும். ஒருவர் கருப்பு வண்ணத்தை மட்டும் கண்டால் அவரது இறப்பு அருகே உள்ளது என அறியலாம். ஒருவரது இடது கை ஒரு வாரத்துக்கு இழுத்தவாறு இருந்தால் அவள் ஒரு வாரத்திற்குள் இறந்து விடுவார். ஒருவர் சூரியன், சந்திரன் மற்றும் வானத்தை சிவப்பு நிறத்தில் கண்டால் அவரது இறப்பு ஆறு மாதங்களுக்குள் வந்துவிடும். ஒருவரது வாய், நாக்கு, காதுகள், கண்கள் மற்றும் மூக்கு ஆகிய உறுப்புகள் கல் போல மாறிவிட்டால் அவருக்கு இறப்பு நெருங்கி வருகின்றது என்று அர்த்தம். ஒருவர் நிலா, சூரியன் மற்றும் நெருப்பின் வெளிச்சத்தை காண இயலாவிட்டால் ஆறு மாதத்திற்கு மட்டுமே உயிருடன் இருப்பார். ஒருவரது நாக்கு வாங்குவதிலும் பற்களில் சீ வடிவதிலும் அவர் நீண்ட நாட்கள் வாழ மாட்டார் என்பதின் அறிகுறியாகும். ஒருவர் வானில் உள்ள துருவ நட்சத்திரத்தை காண இயலாவிட்டால் அவரது வாழ்நாள் அதற்கு பின் ஆறு மாதம் மட்டுமே. இறப்பை பற்றிய மூட நம்பிக்கைகளில் அதிகம் பழமொழிகள் மூலமாகவோ அல்லது பழைய மனைவிகள் கத்தியின் மூலமாகவோ இவ்வகை அறிவின் துணுக்குங்களை ஆதிகாலம் தொட்டே வளர்த்து வருகின்றன.
இவ்வகை கட்டுக்கதைகளும் மூட நம்பிக்கைகளும் வரலாற்றின் முதுகெலும்பாய் இருந்து வருகின்றன. அதாவது பெரும்பாலான மூடநம்பிக்கைகள் பறவைகள் மூலம் ஆன்மா வேறு ஒரு உலகத்திற்கு செல்வதாய் உள்ளன. இந்த அழகான உயிரினங்களை இறப்போடு தொடர்பு படுத்தியது மிக பெரும் துரதிருஷ்டம் என்றே சொல்லலாம். உண்மையில் உலகின் அனைத்து மூட நம்பிக்கைகளிலும் பறவையினை இறப்பிற்கு அருகாமையிலே வைத்துள்ளன. அதுபோல வீட்டில் ஒரு பறவை வருகை விரைவில் ஒருவரது இறப்பை குறிக்கும் வண்ணம் அல்லது ஒரு மிக முக்கிய செய்தியை தெரியப்படுத்தும் வண்ணம் உள்ளது. பொதுவாக பறவையின் வருகை துரதிருஷ்டவசமான ஒன்றாகவே கருதப்படுகிறது. ஒரு பறவை ஜன்னலை தட்டுவது வீட்டின் உள்ள ஒருவரது இறப்பினை தெரிவிக்கும் கெட்ட சகுனமாகவே கருதப்படுகிறது. இந்த நம்பிக்கை காலம் காலமாக தொடர்ந்து வருவதன் காரணம் பறவைகள் இறந்த ஆன்மாவின் தூதர்கள் அல்லது ஆன்மாவாகவே திரும்ப வந்த இறப்பினை சொல்வதாக நம்பப்படுகிறது. வௌவால்கள் இருக்கும் இடம் மரணம் மற்றும் துயரத்தின் இருப்பிடம் என்று கட்டுக்கதை மூடநம்பிக்கையின் மூலமாக பரப்பப்பட்டுள்ளது. நரகம் அல்லது குழி அல்லது துன்பத்தின் ஆழத்திலிருந்து தப்பிப்பது என்பது சொல்லப்பட்ட காரணத்தால் வௌவால்களை மரியாதை என்றும் இனிமையான இருந்ததில்லை. நூற்றாண்டு காலமாக ஒரு வீட்டினுள் வௌவால்கள் வருகை அந்த வீட்டிலுள் ஒருவரது மரணத்தை தெரிவிக்கும் அறிகுறியாகவே இருந்துள்ளது. மேற்குல புராண கதையின்படி தீமை அல்லது கெட்ட சகுனமுள்ள அல்லது பேயின் மாறு வேடத்தை காண்பது வௌவால்களின் மூலமே எனும் காலம் காலமாக நம்பிக்கை இன்னும் உள்ளது. ஒருவரது கல்லறையின் அருகே செல்லும் போது நீங்கள் மூச்சை பிடித்து கொள்ள வேண்டும். நீங்கள் சமீபத்தில் இறந்த ஒருவரது ஆவியின் மூலம் சுவாசிக்கிறீர்கள். ஓடாத ஒரு கடிகாரத்தில் திடீரென கேட்கும் மணியோசை அந்த குடும்பத்தில் ஒருவரது இறப்பை தெரிவிக்கிறது. இறந்த ஒருவரது அறையில் உள்ள கடிகாரத்தை நிறுத்த முடியாவிட்டால் உங்களுக்கு துரதிருஷ்டம் வரும். இறந்த பெண்ணை கருப்பு உடையில் புதைத்தால் அவள் அந்த குடும்பத்தில் பேயாக திரும்புவாள். இறந்த ஒருவரது கண்களை மூடாமல் விட்டுவிட்டால் அவர் அங்கிருக்கும் ஒருவரை தேடி கண்டுபிடித்து அழைத்து சென்று விடுவார். பிரேதம் இருக்கும் வீட்டில் கண்ணாடியினை துணியினால் மூட வேண்டும். அப்படி செய்யாவிட்டால் அந்த கண்ணாடியை பார்க்கும் நபர் அடுத்ததாக இறப்பார். நடு இரவில் அலறும் நாய் விடுவதற்கு முன்னர் நிகழும் இறப்பை தெரிவிக்கும் அலறல் ஆகும். நீங்கள் கனவில் காணும் இறப்பு பிறப்பிற்கான அறிகுறி. அதுபோல் கனவிலும் காணும் இறப்பு இறப்புகளை அறிகுறி. புனித வெள்ளியன்று இறந்தாலும் கிறிஸ்துமஸ் கொண்டாட்டத்தில் இறந்தாலும் நேராக சொர்க்கத்துக்கு சென்று விடுவார்கள் என நம்பப்படுகிறது. காரணம், அன்றைய தினம் சொர்க்கத்தின் வாயிற்கதவுகள் திறந்திருக்கும் என நம்புகிறார்கள். இறப்பின் போது அனைத்து ஜன்னல்களும் திறந்திருக்க வேண்டும். அப்போதுதான் இறந்தவரது ஆன்மா வெளியேறும். யாராவது ஒருவர் வீட்டை பூட்டியிருந்தால் இறந்தவரது ஆன்மா உடலை விட்டு நீங்க முடியாது எனவும் சொர்க்கத்திற்கு செல்ல முடியாது எனவும் நம்பப்படுகிறது. வெள்ளிக்கிழமைகளில் செய்யும் இறுதிச் சடங்கு அந்த ஒரு வருடத்தில் ஒரு இறப்பு வரும் என்பது ஒரு நிமித்தம். சவ ஊர்வலத்தில் உள்ள வாகனங்களை எண்ணுவது துரதிருஷ்டம். சவ ஊர்வலத்தை எதிர்கொள்வதும் துரதிருஷ்டம்.
இறுதி சடங்கில் உண்டாகும் இடி இறந்த நபர் சொர்க்கத்திற்கு செல்வதின் அறிகுறி. புதியது எதையும் இறுதி சடங்கில் அணியக்கூடாது. முக்கியமாக புதிய காலணி. கர்ப்பிணி பெண்கள் இறுதி சடங்கில் கலந்து கொள்ளக்கூடாது. புதைக்கப்பட்ட நபர் வாழ்ந்த வாழ்க்கையில் புண்ணியம் செய்திருந்தால் புதிய பூக்கள் முளைக்கும். பாவம் செய்திருந்தால் களைகள் முளைக்கும். வீட்டினுள் வெள்ளை அந்து பூச்சி நுழைவது அல்லது இருப்பது இறப்பை தெரிவிப்பது. பல நூறு வருடங்களாக அல்பஸ்டாஸ் பறவையை காண்பது கடற்படையினருக்கு சக்தி வாய்ந்த அடையாளம். அவை அவர்களுக்கான எச்சரிக்கையை மட்டும் கொடுப்பதல்ல, மேலும் இறந்தவரின் ஆன்மாவை கொண்டுள்ளது என நம்பப்படுகிறது. இரவு பறவையை அருகாமையில் காண்பது இறப்பை தொடர்பு படுத்துவது. மத்திய மற்றும் வடக்கு இங்கிலாந்தில் இந்த பறவையை பிணக்கோழி என்று அழைக்கின்றனர். இறந்த ஞானஸ்தானம் செய்யப்பட்ட குழந்தைகளின் மறுபிறவி இந்த பறவை என பலர் நம்புகின்றனர். ஏணியின் உச்சியில் தூக்கிலிடப்பட்ட சிறை கைதிகள் காலத்திற்கு சென்று பார்த்தோமானால் அவர்களது ஆன்மா அந்த ஏணி மற்றும் முட்டுகளுக்கு இடையே தாமதிக்கப்பட்டுள்ளது. அவர்களின் தீமையை முடியாது. பல வருடங்களாக ஒரு வீட்டில் விரித்து வைக்கப்பட்டுள்ள குடை துரதிருஷ்டங்களை ஈர்த்து கொள்ளும். அதே போல அதை ஒரு வீட்டினில் வைப்பதால் அங்கு கொலை நடக்கப் போகும் அறிகுறி தெரிகிறது. சில வெளிப்படையான காரணங்களுக்கான புகைப்படங்களும் சமீபகால மூட நம்பிக்கையில் சேர்ந்துள்ளது. மூன்று பேரை ஒன்றாக ஒரு புகைப்படத்தில் எடுத்தால் நடுவில் இருப்பவர் இறப்பார். கண்கள் ஆன்மாவுக்கான ஜன்னலாக நம்பப்படுகிறது. இடது கண் துடிப்பது குடும்பத்தில் இறப்பை உறுதிப்படுத்தும். ஒருவர் இறக்க நேரிட்டால் அவர் நோயுற்ற காலங்களில் காண்பதை வேறெவரும் காண இயலாது. பல்வேறு கோட்பாடுகள் உலகம் முழுவதும் அவரவர் சார்ந்திருப்பதை பொறுத்துள்ளன. இயேசு கிறிஸ்து அல்லது தேவதை அவர்களோடு இருக்கிறார்கள் என கிறிஸ்துவர்கள் நம்புகிறார்கள். மற்றவர்கள் ஏற்கனவே இறந்த நபர்கள் வேறு உலகிற்கு சுலபமாக அழைத்து செல்கிறார்கள் என நம்புகிறார்கள். மற்றவர்கள் நோயுற்றவரின் மூளை செயல்பாடு நிறுத்துதலே என நம்புகிறார்கள். பகவத்கீதைப்படி இறப்பு என்பது ஒருவன் தன் அழுக்கான ஆடைகளை களைவதன் மூலம் அவனது ஆன்மா அந்த உடலிலிருந்து புதிய உடலுக்குள் நுழைகிறது. எந்த ஒரு ஆயுதத்தாலும் வெட்ட முடியாது, எரிக்க முடியாது, எந்த ஒரு நீரும் நனைக்க முடியாது, எந்த ஒரு காற்றும் அவனை உலர வைக்க முடியாது. அவன் வெட்ட முடியாதவன், எரிக்க முடியாதவன், நனைக்க முடியாதவன், உலர வைக்க முடியாதவன். அவன் நித்தியமானவன், எங்கும் வியாபித்திருக்கிறான், நிலையானவன், இரக்கமற்றவன். அவன் நித்திய நேரத்திலிருந்து வந்தவன், கண்ணுக்கு தெரியாதவன், சிந்திக்க முடியாததும் மாற்றம் உண்டாக்க முடியாதவனாகவும். அதனால் நீங்கள் துக்கப்படக்கூடாது. பிறந்த எல்லோருமே இறப்பு நிச்சயம். இறந்த ஒருவனுக்கு பிறப்பு நிச்சயம். துக்கப்படுவது தவிர்க்க முடியாதது. இதிலிருந்து உங்களுக்கு இறப்பு பிறப்பு என்றால் என்ன என்று உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். மறக்காமல் நாளை ஒரு நல்ல அருமையான ஆன்மீக தகவலோடு உங்களை சந்திக்கின்றேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.